ஜெயிலில் இருப்பதே சித்திரவதை என்பார்கள். ஆனால் காமராஜர் வெளியில் இருப்பதே சித்திரவதை என்றார். அதை பற்றி ஒரு சம்பவம். ஒரு முறை காமராஜர் மதுரையிலிருந்து ரயில் மூலம் விருதுநகருக்கு புறப்பட்டு சென்றார். விருதுநகருக்கு முன்னால் உள்ள ரெட்டியார்பட்டி என்ற கிராமத்தில் இறங்கிக் கொண்டார். அங்கிருந்து நண்பர்களுடன் புறப்பட்டு தன் வீட்டை அடைந்தார். கடமை அனைத்தும் முடித்துக்கொண்டு மகிழ்ச்சியுடன் அன்று இரவே நன்றாக உறங்கினார். மறுநாள் காலை ஆகஸ்ட் 16ஆம் நாள் தன்னை கைது செய்யும்படி ஜெயராம் ரெட்டியார் மூலம் உள்ளூர் போலீசாருக்கு தகவல் தந்தார். எழுத்தச்சன் என்ற சப் இன்ஸ்பெக்டர் செய்தி கேட்டு காமராஜரை பார்க்க உடனே வந்தார். அவர் காமராஜரிடம், ஐயா, உங்களை கைது செய்யும் உத்தரவுடன் வந்த போலீசார் அரியலூர் சென்று உள்ளார். அவர்கள் வரும் வரையில் இன்னும் சில நாட்கள் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இருப்பதை யாரிடமும் சொல்ல மாட்டேன் என்றார். நான் செய்ய வேண்டிய காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடித்து விட்டேன். தலைவர்களும் தொண்டர்களும் சிறையில் வாடும்போது நான் மட்டும் சுகமாக ஓய்வெடுப்பதானே? அடிமை நாட்டில் அடிமைக்கு சுகமேது? சுதந்திரமில்லாத நாட்டில் சிறையில் இருப்பது தான் என் போன்றோருக்கு ஏற்றதாகும். என்னை போன்றவர்களுக்கு வெளியே இருப்பது தான் சித்திரவதை. என்னை உடனே கைது செய்து சிறைக்கு அனுப்புங்க என்று காமராஜர் சப் இன்ஸ்பெக்டரிடம் கேட்டுக்கொண்டார். சப் இன்ஸ்பெக்டர் அவரை கைது செய்து வேலூர் சிறைக்கு அனுப்பினார். வேலூரிலும் அமராவதியிலும் சிறை தண்டனையை அனுபவித்தார். 1945ஆம் ஆண்டு விடுதலையாகி வெளியே வந்தார். காமராஜரை கண்ணியம் போல் காத்து அவருக்கு ஆதரவு கொடுத்தவர் தியாகி கல்யாணராமன் ஆவார். வெளியில் இருப்பது சித்திரவதை என்ற தியாக உணர்வு காமராஜரை மேலும் உயர்த்தி காட்டியது.